ஜூன் முப்பது அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜெயிலில் இருக்கிற ஜெயிலம்மாவை பார்த்து நானும் சண்முகமும் ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக கேரளாவுக்கு போக போகிறோம் அப்படின்னு பரணி சண்முகம் சொல்கிறாங்க. அப்போ வீரா சொல்கிறாங்க, என்னையும் கூட்டிகிட்டு போங்க, என்னோட ஆசையை நிறைவேறதுக்கு நான் ஜெயிலம்மா கிட்ட வந்து வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறப்ப வைகுண்டம் சொல்கிறாங்க, டேய் என்னைய ஒரே ஒரு டைம் அந்த ஜெயிலம்மாவை பார்க்கறதுக்காக கூட்டிகிட்டு போ, அதுக்கப்புறமா நாங்கள் வரேன்னு சொல்லவே மாட்டோம் அப்படின்னு பிடிவாதம் பிடிக்கிறாங்க. இலை பரணி, இந்த பசங்களை கூட என்னால் சமாளிக்க முடியும், ஆனால் இந்த ஆளை என்னால் சமாளிக்கவே முடியாது. என்ன பேசி எதை வச்சு நீ அந்த ஆள் மைண்டை மாற்றிவியோ எனக்கெல்லாம் தெரியாது, அந்த ஆள் வரக்கூடாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டு போயிடுறாங்க. மறுநாள் காலையில் பரணி சண்முகம் இவங்க ரெண்டு பேரையுமே ஜெயிலில் இருக்கிற சூடாமணியை பார்க்கறதுக்காக போகிறாங்க. சூடாமணி பரணியை பார்த்துட்டு கட்டி பிடிக்கிறாங்க, முத்தம் கொடுக்குறாங்க. என்ன நீங்கள் நல்ல செய்தியோட தானே வந்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாமே நல்ல செய்திதாம்மா, நீ ஆசைப்பட்ட மாதிரியே இப்போ உன் முன்னாடி நிற்கிறது டாக்டர் பரணி இல்லை, நம்ம ஊர் பெரிய கோயிலுடைய தர்ம கர்த்தா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமத்தை, நீங்கள் நினச்ச மாதிரியே எங்கள் அப்பா கிட்ட இருந்து பதவியை பிடுங்கி அவரை ஒரு மூலையில் உட்கார வச்சாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் எனக்கு வேணும். இதுக்கப்புறமா அந்த சவுந்தரபாண்டி ஒரு நாள் கூட தூக்கம் இல்லாமல் நிம்மதி இல்லாமல் ஒரு ஒரு நாளும் சாகணும், அதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்கிறாங்க சூடாமணி சவுந்தரபாண்டியன். இத்தனை வருஷமாக என் பசங்கள்கிட்ட இருந்து என்னை பிரித்து ஒரு அனாதை மாதிரி ஒரு ஜெயிலுக்குள்ளே இருபது வருஷமாக நான் கடந்தனே, இது வரைக்கும் யாரும் அனுபவிக்காத தண்டனையை நான் அனுபவிச்சிருக்கிறேன். அது எல்லாத்துக்குமே நான் அவனுக்கு பாடம் புகட்டணுமா வேண்டாமா அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்குத்தே நீ இவ்வளோ கோவப்பட்டுக்கிட்டு இருக்கிற, நீ எங்கள் அப்பா கிட்டேயே நேரடியாக பேசலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பரணி சொல்கிற, எனக்கு சுத்தமாக புரியலை அப்படின்னு சண்முகம் சொல்கிறாங்க. டேய், உன்னைய செக் பண்ணி உன்கிட்ட இருந்த ஃபோனை வாங்கிக்கிட்டாங்க, ஆனால் என்னைய செக்கும் பண்ணலை, என்கிட்ட இருந்த ஃபோனும் வாங்கலை, என்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா பரணி ஃபோனில் இருந்து சவுந்தரபாண்டி ஃபோனுக்கு பண்ணுறாங்க. என்ன பரணி கால் பண்ணுறா, என்னன்னு தெரியலையே அப்படின்னு அட்டன் பண்ணுறாங்க. என்ன பரணி, புது கோவிலுக்கு தர்ம கர்த்தாவா ஆயிட்ட, நான் உன்னைய வாழ்த்தணும்னு நினச்சி தானே நீ எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எதுக்காக உனக்கு வாழ்த்து சொல்லணும், என் காலை உடச்சி மூலையில் உட்கார வச்சுட்ட, இப்போ எதுக்காக எனக்கு கால் பண்ணி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. நான் பேசுறது தர்மகர்த்த பரணி இல்லை, சூடாமணி. உனக்காக ஜெயிலில் இருபது வருஷமாக கிடக்கிறேன்னே அந்த சூடாமணி பேசுகிறேன். உன்னைய நான் என்ன பண்ண போறேன்னு பாரு. நான் அந்த ஊருக்கு வர வரைக்கும் உன்னோட உயிர் பத்திரமா இருக்கணும் சரியா, அப்பதான் உன்னைய நான் கதற விட்டு இந்த ரெண்டு பசங்களையும் வச்சு உன்னையையும் உன் அக்கா அந்த பாண்டியம்மாவையும் ஜெயிலுக்கு அனுப்பி வைக்கல, என் பேர் சூடாமணி இல்லை. இத்தனை வருஷமா என் பசங்களை பிரிஞ்சு நான் அனுபவிச்ச தண்டனை காலம் எல்லாம் முடிவுக்கு வரப்போகுது. கிழட்டு பயலா, இதுக்கப்புறமா நீ என்ன கெதிக்கு ஆளாக போறேன்னு மட்டும் பாரு. உனக்கிட்ட இதுக்கு முன்னாடி ஆள் பணம், பணப்பழம், செல்வாக்கு எல்லாம் இருந்துச்சுல, இப்போ எல்லாத்தையுமே என் மயனும் என் மருமகளும் சேர்ந்து தட்டி பறிச்சுட்டாங்க. உன்னை உன்னோட நிலைமை என்ன ஆக போகுதுன்னு பாரு அப்படின்னு பயங்கரமாக திட்டிட்டு ஃபோனை வச்சாடுறாங்க. சவுந்தரபாண்டிக்கு பயங்கர பீதி ஆகுது. உடனே கிச்சனில் டீ குடிச்சுக்கிட்டு இருக்கிற பாண்டியம்மாவை சைகையில் கூப்பிட்டு ரூம்குள்ளே போகிறாங்க. அதை எசக்கி பார்த்தாடுறாங்க. அத்தை, உன் ஃப்ராடு புருஷன் வந்துட்டு இந்த ஃப்ராடு பெரியாத்தாவை சைகை காட்டி கூட்டிகிட்டு போகிறாரு, ஏதோ பெருசாக பிளான் பண்ண போகிறாங்க, அது மட்டும் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏண்டி இவங்கள இப்படியே விடக்கூடாது, வா அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு போய் ஒட்டு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. சனியன், பாண்டியம்மா, சவுந்தரபாண்டி மூணு பேருமே ரூம்குள்ளே இருந்து பேசுகிறாங்க. அந்த சூடாமணி ஃபோன் பண்ணியிருந்தா, என்னைய வந்து ஜெயிலுக்கு அனுப்ப போகிறேன்னு சொல்லி பே மிரட்டிக்கிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதை கேட்ட உடனே பாண்டியம்மா சனியனுக்கெல்லாம் பயங்கர பீதி ஆகுது. அதே டைமில் முத்துப்பாண்டி வந்து கதவை தட்டுறாங்க. அப்பா, நாளைக்கு நம்ம பரணி கோவிலில் இருக்கிற நகை எல்லாத்தையுமே செக்கிங் பண்ண போகிறாளாம். அது மட்டும் டூப்ளிகேட்டுன்னு தெரிஞ்சிச்சுன்னா வசமாக நம்ம சிக்கிக்குவோம். அதனால் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிற நகையை எப்படியாவது எடுத்து கோவில் நகையில் வந்து வச்சிடணும், டூப்ளிகேட்டை நம்ம எடுத்துகிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்கிறாங்க.